வணக்கம். அனைத்து ரிஷபராசினியர்களுக்கு வணக்கம். இந்த வார பதிவு உங்கள் ராசிக்கு எப்படி உள்ளது என்பதை, கிரகங்கள் என்னென்ன நகர்வுகள் நகர்ந்துள்ளன. புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் நீச்சம் பெற்றுள்ளார். புதன் பெயர்ச்சி இன்று ஆகியுள்ளது. சூரியனும் சந்திரனும் சனியும் ஜீவனஸ்தானத்தில் 10ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளார்கள். குரு ஜென்மத்தில், 2ஆம் வீட்டில் செவ்வாய், 5ஆம் வீட்டில் கேது. இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். குரோதி வருடம் மாசி மாதம் 16ஆம் நாள் இன்று பிரதமை திதி. மதியம் 3:04 வரை சதய நட்சத்திரம், அதன் பின்பு பூரட்டாதி நட்சத்திரம், சித்த யோகம். இது இன்றைய கிரக நிலைகள். இன்றைய கிரக நிலைகள் ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும்? கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரசம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு இனி எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இன்னும் இந்த வரக்கூடிய 2 மாதம் 3 மாதங்கள், 2 மாதங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எல்லா கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிறது. இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிறது. மார்ச் மாதம் 6ஆம் தேதி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனராசிக்கு அவர் ட்ரெயின் ஏற போகிறார், கிளம்ப போகிறார். மார்ச் 29 சனி பெயர்ச்சி. நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்க 30 ஆண்டுகளுக்கு பிறகு 11ஆம் இடத்திற்கு அடியெடுத்து வைக்கப் போகிறார் சனீஸ்வர பகவான். நிறைய நல்ல மாற்றங்கள். சனீஸ்வரனோடு சுக்கிர பகவான் ராசிக்கு அதிபதியும் இணைவது நல்ல யோகம். மே மாதம் ராகு பெயர்ச்சி. ராகு மெல்ல நகர்ந்து ஜீவனஸ்தானத்திற்கு வருகிறார். குரு ஜென்ம குரு இதுவரை நிறைய உபாதைகளை கொடுத்த, மன சங்கடங்களை கொடுத்த இரும்பு போன்ற குணமுள்ளவர்கள் ரிஷபராசினியர்கள். மன தைரியம் வாய்ந்தவர்கள், மன வலிமை பெற்றவர்கள். எதையும் நம்மால் என்னால் சாதிக்க முடியும், என்னால் ஜெயிக்க முடியும், இதையெல்லாம் என்னால் ஈஸியாக கடக்க முடியும் என்ற மன வலிமை பெற்றவர்கள். ஆனால் கடந்த விரயகுரு நேரத்தில் நிறைய விரயகுரு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல சனி, இதெல்லாம் நிறைய. இப்போ ஜென்ம குரு, கடந்த வருடம் விரயகுரு, இந்த இப்போ வரைக்கும் ஜென்ம குரு. ஜென்ம குரு வனவாசம் என்று சொல்வார்கள். நிறைய கஷ்டங்களை, அதாவது நினைத்தது நடக்கவில்லை, நினைத்தது நடக்கவில்லை. ஆனால் கெட்டது நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது ரொம்ப வேகமாக நடக்குது அப்படின்றது எல்லோருடைய கணிப்பும். இந்த ரிஷபராசியில் இது கோச்சார பலன் மட்டுமே. சுயஜாதக வலிமைப்படி தசாநாதன் நல்ல தசை நடந்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு எந்த நேரமும் நல்ல நேரமாக இருக்கும். அவர்கள் இன்னும் இதைவிட முன்னேற்ற பாதைக்கு செல்ல வாழ்த்துக்கள். இறைவன் அருள் புரியட்டும். ராசிக்கு தனாதிபதி புதன் பகவான், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி புதன் பகவான். அவர் ராசியில் 11ஆம் இடத்துல ராகுவோடு இணைந்திருக்கிறார், சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார். சுக்கிரன் இணைந்து நீச்சம் பெற்றிருக்கிறார். நீச்சம் பெற்ற கிரகம் நன்மை செய்ய வேண்டும் என்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாத்தி, பச்சை வாழைப்பழம், பச்சை பயிறு, அது நவதானியங்களில் புதனுக்குரிய தானியம், அதை வைத்து ஒரு அர்ச்சனை செய்வது. லாபஸ்தானத்தில் எந்த கிரகம் வந்தாலும் நன்மைகளை செய்யும். ஆகையால் நன்மை நிறைய நன்மைகளை செய்யும். நீச்சமாக இருந்தாலும் மாணவர்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும் இந்த புதன் பகவான். புதன் வழிபாடு, மகாவிஷ்ணு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்கும். 7ஆம் இடத்தில் கலத்திரஸ்தானத்தில் குருவின் பார்வை பதிவதால் திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை பாக்கியம், வேலை வாய்ப்பு உண்டாகும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம். 11ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் எல்லாம் அனைத்தும் கிட்டும். ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் உச்சம் பெற்றுள்ளார். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை வழிபடுங்கள். ஸ்ரீரங்கநாத பெருமாள், அதாவது ஒரு முறை 4 மாதம் இருக்க போறாரு, 4 மாதம் உச்சமாக இருக்க போறாரு. அதாவது ஒரு ஜாதகருக்கு சுக்கிரன் உச்சமாக இருக்கும் நிலையில் அவர்களுக்கு எல்லா செல்வத்தையும் நல்ல நல்ல குடும்பத்தையும், கலத்திரகாரகன் சுக்கிரன் அவரே செல்வத்துக்கு மகாலட்சுமிக்கு அதிபதியும் அவர்தான். அவர் உச்சமாக பெற்றிருக்கும் போது வேலை எது எது என்னென்ன தேவைகளில் நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இனி எதுவும் நடக்கும், எதுவும் நடக்கும். அது உங்கள் விருப்பப்படி, உங்கள் முயற்சியின் படி. அதனால் நீங்கள் முயற்சிகளை தொடர்ந்து செய்து வாருங்கள். நம்ம கையில் நான் என்னை பற்றி நான் குறை சொல்லிக்க மாட்டேன். நான் எப்பயுமே என்னை பற்றி பாசிட்டிவாக தான் சொல்லுவேன்.
என்னை பற்றி குறை சொன்னாலும் யாரோ சொன்னாலும் நான் அதை ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்ற மனநிலை வந்து எல்லோருக்கும் உண்டு. ஆனால் என் கையில் என்ன தப்பு இருக்குது, நான் என்ன செய்யணும், என்ன செய்யலை, அதாவது சுயமாக சிந்திக்க ஆரம்பித்து என்னுடைய மைனஸ் என்ன, என்னுடைய ப்ளஸ் என்ன, கடவுள் நம்மளை எந்த நிலைமையில வச்சிருக்காரு, இனி நம்ம பாதுகாப்பான நிலையை, பாதுகாப்பான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ நாம் எப்படி நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும், நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குது. இஎம்ஐ கட்டாதீங்க, இஎம்ஐ கட்ட தவிர்ப்பது நல்லது. அதுதான் மன உளைச்சலை கொடுக்கும். லோன் இருந்ததுன்னா தேவையான வியாபாரத்துக்கோ தொழிலுக்கோ தேவையான லோனை நீங்கள் வாங்குங்க. அதன் மூலம் வருமானம் பெருகி அதை வந்து அந்த அந்த வருமானத்தின் மூலமாக அந்த கடனை அடைச்சிட்டு மீண்டும் ஒரு பெரிய முயற்சிக்காக கடன் வாங்குங்க, தப்பு இல்லை. ஆனால் கடன் அந்த ரொட்டேஷன் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப டேஞ்சர். அது வந்து ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்துரும். என்ன கிரகங்கள் மாறினாலும் அது நல்லதை செய்யாது ரொட்டேஷன் மட்டும். அதுக்கு தீர்க்கமான முடிவை எடுங்கள். பெண்களாக இருந்தால் இது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசு பணியில் வேலை செய்யும் பெண்கள், ஆண்கள் எல்லோருமே இன்னைக்கு கடன், அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்களுக்குத்தான் அந்த கடன் சுமை அதிகமாக இருக்கும். இன்னைக்கு அப்படி இல்லை, எல்லா சகோதரிகளும் வேலைக்கு செல்ல ஆரம்பித்து விட்டார்கள். அது எத்தனை வருஷம் ஆயிடுச்சு. அவங்களும் அந்த குடும்ப பாரத்துக்காக நிறைய கடனை வாங்கிட்டு கட்ட முடியாமல் அது அப்படியே விழி பிதுங்கி அப்படியே ஒரு அதாவது கடன் பட்டான் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் சொல்லு. அது மாதிரி இலங்கை வேந்தன் வந்து 9 கிரகங்களையும் படிக்கட்டாக ஏறி, படிக்கட்டாக குனியை வச்சு ஏறி, காலில் நடந்து மேலே ஏறி சிம்மாசனத்தில் அமர்ந்தவர். ஈரேழு உலகத்தை ஆண்ட அந்த இலங்கை வேந்தனை அப்படியே கண் கலங்கி நின்றார். அது காரணம் சனி. அதனால 9 கிரகங்கள் நாம் இலங்கை வேந்தன் தவறான பாதையில் போனார், அதற்கான தண்டனை அவருக்கு கிடைத்தது. நாம எந்த கிரகங்கள் மாறினாலும் பயப்பட தேவையில்லை, நல்லதே செய்யும் என்ற நம்பிக்கையோடு முயற்சி செய்தால் வெற்றிகள் நிச்சயம் உண்டாகும். கடனை அடைக்க என்ன வழி உண்டு? நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒய்ஃபை கேட்டால் வந்து அவங்கள கேட்டு நம்ம செய்யணுமா அப்படின்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். இல்லை சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அது இருக்கும். இல்லை ஹஸ்பண்டை கேட்டு செய்யணுமா அப்படின்றது, இல்லை பிள்ளைகள்கிட்ட கேட்டு அப்பா அம்மா கிட்ட கேட்டு செய்யணுமா அப்படின்னு நம்ம செய்யலாமே அப்படின்னு தைரியமாக செய்வாங்க. அங்கே தான் அவங்களுக்கு மைனஸ் ஆகும். சில விஷயங்களை தன்னுடைய வெல்விசர்கள், ரொம்ப வெல்விசர்கள் யாருன்னா நலம் விரும்பி நம்ம அப்பா நல்லா இருக்கணும், நம்ம அம்மா நல்லா இருக்கணும், நம்ம கணவர் நல்லா இருக்கணும், நம்ம மனைவி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் குடும்ப உறுப்பினர் பேச்சை கேளுங்க, நல்லதாக நடக்கும். இப்போது இந்த சனி பகவான் நிறைய நன்மைகளை செய்வார். அடுத்து குரு பகவானும் தனஸ்தானத்தில் வருவதால் நிறைய நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. 12 ஆண்டுகளுக்கு பிறகு குரு மாறுவது யோகம். இது ரிஷபராசிக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு அதிர்ஷ்ட மலை என்று எடுத்துக்கொள்ளலாம். மே மாசத்துல வந்து அதிர்ஷ்ட மலை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் அதில் ஒரு பிரேக் இருக்குது. சனி பகவானோட பார்வை வந்து பார்த்தீங்கன்னா 3, 7, 10ஆம் இடம். இப்போது 3ஆம் இடம் பார்த்தீங்கன்னா மீனராசியில் சஞ்சாரம் செய்து குரு, அதாவது சனி பயிற்சி அடுத்த மாதம் நடக்குது இல்லையா, அப்போது உங்களுக்கு மீனத்தில் வரும் பொழுது தன்னுடைய மூணாவது பார்வையாக ரிஷபராசியில் தன்னுடைய முதல் பார்வையை பதிய வைக்கிறார். உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனம் இருப்பது நல்லது. நன்மைகள் ஒரு புறம் நடக்கும். ஹெல்த்து மேலே ரொம்ப கவனமாக இருக்கணும். ஹெல்த்துக்கு ஆஞ்சநேயர் பகவானுக்கு அபிஷேகம் செய்யணும். ஆஞ்சநேயர் பகவானுக்கு எல்லா நேரமும் அபிஷேகம் செய்யவில்லை, ஒரு முறை செய்தால் போதும். அல்லது வெண்ணெய் 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு வெண்ணெய் வாங்கி அவர் உடம்புல தடவி ஓம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது. அதெல்லாம் சொன்னால் இந்த வீடியோ பத்தாது. அந்த ஸ்லோகம் சொல்லி, இல்லை உங்களுக்கு எதுவுமே தெரியலனாலும் அவருடைய நாமத்தை சொன்னாலேயே அந்த முழு பலன் கிடைக்கும். அதை சொல்லி வழிபடுங்க. தன்வந்திரி பெருமாளுக்கு ஒரு அபிஷேகம் அல்லது அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ஒரு முறை செய்தால் போதும். அடுத்த முறை ஒரு ரூபா கற்பூரம் வாங்கி நீங்கள் தீபம் ஏற்றினாலே அது போதும். அது பண்ணுங்க. அடுத்து உங்கள் சனியோட பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானத்தின் 5ஆம் இடம் மீது சனி பார்வை பதிய போகிறது. அப்போ உங்கள் பிள்ளைகள் மூலமாக நன்மைகள் நடக்க சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது அல்லது அந்த வீட்டிற்கு அந்த பார்வைப்படும் அந்த வீட்டுக்கு உண்டான புதன் பகவானை வழிபடுவது நல்லது பொதுவாக. அப்போ பிள்ளைகள் மூலம் நல்ல செய்திகள், நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இல்லாட்டி அது இல்லைன்னா இந்த புத்திரகாரகன் பிள்ளைகள் மகன் மகள்கள் மீது ஏதாவது ஒரு உடம்பு சரியாக போவோம், சின்ன விபத்து நடக்கும், இல்லை படிப்பு மூலிமா பிரச்சனைகள் இருக்கும், ஏதாவது ஒரு பர்சனல் லைஃப் மூலிமா பிரச்சனைகள்லாம் வரும். அது வராமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. அடுத்து பார்வை பார்த்தீங்கன்னா 10ஆம் பார்வையாக தனுசு ராசியின் மீது பதிய போவதால் உங்கள் இல்லத்தில் மகனாக மகளாக கணவனாக மனைவியாக தனுசு ராசினியர்கள் இருந்தால் அவர்கள் ஹெல்த் இஷ்யூ, அவங்க வயசில் மூத்தவங்களாக இருந்தால் அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் வரும். இல்லை ஏற்கனவே அறுவை சிகிச்சை செஞ்ச அந்த அந்த ஒரு இது வந்து இப்போ ஏதாவது அதோட ரிலேட்டிவாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். அது வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். நவகிரகங்களை வழிபடுவது, அதற்குண்டான தெய்வங்களை வழிபட்டு உங்கள் முயற்சிகளை செய்து தொடர்ச்சியாக செய்து வந்தால், தளர்ச்சி இல்லாமல் முயற்சிகளை தொடர்ச்சியாக செய்து வந்தால் நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இனி ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு காலங்கள்லாம் மறைஞ்சு போச்சு, கஷ்டமான ஒரு நேரங்கள்லாம் மறைஞ்சு போச்சு. இப்போ வந்து வளர்ச்சிக்கு உண்டான ஒரு சுபிட்சமான நேரம். இதை வந்து இது எல்லாருக்கும் நடக்குமான்னா இது அந்த 9 கிரகங்கள் வந்து கால சக்கரம், அது நகர்ந்து கொண்டே இருக்கும், சுற்றி கொண்டே இருக்கும். அப்போது கீழே இருக்கவங்கெல்லாம் மேலே போவாங்க, மேலே இருக்கவங்கலாம் கீழே போவாங்க. மேலே இருக்கவங்க சரியான பாதையில் போகும்போது அவங்க மேலே நின்றுடுவாங்க, புரியுதுங்களா? அப்போது என்ன நான் சொல்ல வரேன்னா, ஒரு பெரிய பணம் சேர்த்துட்டீங்க அப்படின்னா மேலும் மேலும் அந்த தெய்வத்தை வழிபட்டு உங்கள் முயற்சிகளை இன்னும் அந்த பணம் பல மடங்காக பெரிதாக அந்த பணத்தின் மூலமாக உங்களுடைய தகுதி எல்லாமே பெருசாக முயற்சி செய்யுங்க. யார் விஷயத்திலும் தலையிடாதீங்க, யார் பஞ்சாயத்துலேயும் தலையிடாதீங்க. சில விஷயத்தில் நாம் ஜெயிச்சிட்டோம்னு சொல்லி ஒரு இடத்துல ஒரு பஞ்சாயத்தில் நடந்து வந்தால் அதில் தோத்தவங்களோட வைத்தறிச்சல் சாபம் நமக்கு வரும். அதனால் அடுத்தவர்கள் பிரச்சனையில் உதவி செய்வது என்பது வேறு, பிரச்சனையில் தலையிட்டு அதில் விரோதம் தேடிக்கொள்ளக்கூடாது. அதனால் அதில் கவனமாக இருங்க. ரிஷபராசி மாணவர்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பமாக போகிறது. கடன் குறைய வாய்ப்புகள். சனிக்கிழமை என்று நீங்கள் வாங்கிய கடனை திருப்பி கொடுத்து வாருங்கள். அது விரைவில் திரும்பவும் கடன் வாங்காமல் அளவுக்கு உங்களுக்கு அது வந்து தொடராது, அந்த கடன் தொடராது. அது சுத்தமாக அது ஜீரோக்கு வந்துடும். அடுத்து வெளிநாடு செல்ல நல்ல வாய்ப்பு. நல்ல எனக்கு குழந்தை இல்லைன்னா குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் குரு வருவதால் உங்கள் வாரிசுகளுக்கு குழந்தை பிறக்கவில்லை, இல்லை உங்களுக்கே திருமணமாகி குழந்தை பிறக்கல, குழந்தை பாக்கியம் உண்டாகும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள். உங்கள் ராசிக்கு கலத்தரகாரகன், நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல குடும்பம் இதை அமைய செவ்வாய் பகவானை வழிபடுங்கள். செவ்வாய் கிரகத்திற்கு ஒரு ஆரஞ்சு நிற வஸ்திரம், அடுத்து முழு துவரை பருப்பு, நவதானியங்களில் செவ்வாய்க்கு உண்டான தானியம், தீபம், அரளிப்பூ தீபம் அர்ச்சனை செய்துவிட்டு முருகப்பெருமான் பாதத்தில் சரணடைந்தால் வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம், துன்பம், செய்வினை யாராவது செய்து இருப்பாங்களா, எல்லாம் வந்து நான் நிறைய சம்பாதிச்சேங்க, பணம் விரையம் ஆயினே இருக்கு, யாராவது ஏதாவது பண்ணிருப்பாங்க, நமக்கு யாராவது எதிரி இருக்காங்களா, எதிரி நிறையா இருக்காங்க அப்படின்ற ஒரு எண்ணங்கள் எல்லாருக்கும் வரும். அப்போ நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டால் அந்த தோஷங்கள் நீங்கும். கணவன் மனைவி பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர, அல்லது எலியும் புனையுமாக எப்பொழுதும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கும் கணவன் மனைவியாக இருந்தால் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவதன் மூலமாக செல்வமும் வரும், மகிழ்ச்சியும் வரும், சந்தோஷமும் வரும். ரிஷபராசியை பொறுத்த மட்டில் உங்கள் முயற்சிக்குண்டான வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம் நெருங்குகிறது. முயற்சிகளை தொடருங்கள். நீங்கள் கொடுத்து வரும் இந்த அன்பிற்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாழ்க வாழ்க. வணக்கம். நன்றி, வணக்கம்.
காலச்சக்கரம் என்று சொன்னேன் இல்லையா, அந்த காலச்சக்கரத்தின் அதிபதி சிவபெருமான் காலபைரவர். சிவபெருமானோட மறு அம்சம் தான் காலபைரவர். சிவன் அவர் தான், சிவன் தான். அந்த காலபைரவன் பேர். கூட வந்து நாய் வாகனமாக இருக்கும். அந்த தேய்பிறை அஷ்டமி அந்த நேரத்தில் அல்லது நவமி நேரத்தில் அல்லது ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் 4:30 to 6 காலபைரவரை வழிபடுறது. சிவபெருமானுக்கு வில்வ இலை ஏலக்காய் மாலை போட்டு சிவபெருமானை வழிபடுவது தோஷம். சிவபெருமானை வழிபட்டாலே 9 கிரகங்கள் கட்டுப்படும். 9 கிரகங்களுக்கு எஜமான் சிவபெருமான். அவரை வழிபடுறது நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கும் நீங்கள் வேண்டிய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற மகா கணபதி அருளால் உங்கள் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷம் மகிழ்ச்சியும் உண்டாகட்டும். நன்றி, வணக்கம்.